வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஆட்டு ஈரலில் சூப்பரான ரெசிபி. ஆமாங்க, மிளகு வறுவல் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்முடைய உடம்புல ஹீமோகுளோபின் அளவு குறையும் போது டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணுறது ஈரல் எடுத்துக்கோங்க சொல்லுவாங்க. ஆனால் ஈரல் நிறைய பேர் பிடிக்காது. அது எப்படி டேஸ்டாக பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இந்த ஈரலை வாய்க்கு ருசி எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். மிளகு, சீரகம், மல்லி, சோம்பு எடுத்துருக்கேன். இதை வறுத்துக்கலாம். இதை பொடி பண்ணணுங்க. எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இந்த சீரகம், சோம்பு, இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேங்க. பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, இது கூட ஒரு நாலு தக்காளி, இன்னும் கொஞ்சம் பூண்டு. இது வதங்கிடுச்சுங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு ஈரல் சேர்த்து வதக்கிட்டு இப்போ தேவையான தண்ணி சேர்த்து வேக விடலாம். மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், இரு நிமிஷம் ஆச்சு. ஈரல் நல்லா வெந்து வந்திருக்குங்க. ஈரலை அதிக நேரம் வேக வைக்கக்கூடாதுங்க. இப்போ இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மசாலாலேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. எப்போவுமே ஈரல் வந்து குக்கரில் வேக வைக்கக்கூடாதுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதை நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அவசியம் இல்லைங்க. அதிகபட்சம் ஒரு இருபது நிமிஷத்தில் ஈரல் ரெடி ஆயிருங்க. இப்போ தேவையான கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். குக்கரில் போட்டிங்கன்னா ஈரல் வந்து ஹார்டாயிருங்க, சாஃப்டாக இருக்காதுங்க. ஈரல் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா fry ஆகிட்டு இருக்குங்க. ஈரல் நல்லா சுருண்டு வரணுங்க. நல்லா வதக்கி இறக்குங்க. ரொம்ப டேஸ்டியான சூப்பரான இந்த ஈரலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.